Welcome to Chintu Choki cartoons. இன்னைக்கு என்ன கதைன்னு பார்க்கலாமா? இந்த அழகான ஊரில் நம்ம சேட்டும் நம்ம சேட்டு மனைவி மோகினியும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. இவங்க ஆசை பணக்காரராக ஆகணும்.
ஏங்க நைட்டு ஃபுல்லாக அந்த முட்டையை நோண்டிக்கிட்டே இருக்கீங்க? எதுக்கு இப்போ இந்த வெள்ளை முட்டைக்கெல்லாம் தங்க கலர் பெயிண்ட் அடிக்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. எதுக்கு இதை பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
மோகினி, நம்ம பெரிய பணக்காரங்களா ஆகணும். அதுக்காக தான் இந்த வெள்ளை முட்டையை தங்க கலரு பெயிண்ட் அடித்து தங்க முட்டையாக உருவாக்குறேன். இந்த பெயிண்டெல்லாம் தொடச்சி வை. யாராவது வீட்டுக்குள்ளே வந்து பார்த்துட்டா நம்ம பண்ணுறது அவங்களுக்கு தெரிஞ்சிரும். சீக்கிரம் சரியா பார்த்து.
பார்க்க தங்க முட்டை மாதிரி தாங்க இருக்குது. அதெல்லாம் சரி, இந்த முட்டையை நீங்கள் விற்று அவங்க உடச்சி பார்த்துட்டாங்கன்னா அது உண்மையான முட்டைன்னு தெரிஞ்சிருங்க. அப்போ நம்ம மாட்டிப்போமே.
அதுக்கும் நான் நல்ல ஐடியா வச்சுருக்கேன் மோகினி. இந்த முட்டையை தங்க முட்டைன்னு சொல்லி ஃபஸ்ட்டு வித்தரலாம். அவங்கள்ட்ட என்ன சொல்கிறோம்னா, மக்களே, இந்த முட்டையை வாங்கிட்டு போனதும் நீங்கள் உடச்சி விற்காதீங்க. ஒரு நாள் அது ஃபுல்லாக சாமி கும்பிட்டுட்டு மறுநாள் காலையில் உடைங்க அப்படின்னு சொல்லிடுவோம். அவங்க அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து நைட்டோட நைட்டாக இந்த ஊரை விட்டே போயிடலாம் மோகினி.
நம்ம சேட்டு மாமா எல்லா முட்டைகளையும் தங்க முட்டைன்னு சொல்லி அந்த எல்லா மக்கள்கிட்டையும் விற்றாங்க. நிறைய காசும் நம்ம சேட்டு மாமாவுக்கு சேர்ந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போனாங்க.
மோகினி, நான் சொன்ன மாதிரி எல்லா முட்டையும் தங்க முட்டைன்னு சொல்லி விற்றுட்டேன். எல்லா மக்களும் அதை நம்பி வாங்கிட்டு போயிட்டாங்க. இது எவ்வளோ பணம் பார்த்தியா? சீக்கிரம் கிளம்பு, நம்ம இந்த ஊரை விட்டு ஓடி போயிடலாம். நீ பஸ்ஸுக்கு போ, நான் வண்டியில் வரேன்.
வேணி, அந்த சேட்டு பொய்யான தங்க முட்டையை நம்மள்கிட்ட விற்றுட்டான். ஒரு கோவிலுக்கு காசு கேட்டால் கூட தரமாட்டோம். இப்போ இந்த காசு வீணா சேட்டு திருடிட்டு போயிட்டான் வேணி. யாரும் கவலைப்படாதீங்க, அது நம்ம உழைச்சி சம்பாரிச்ச காசு. அது நம்ம கைக்கு வரும். அது வந்ததும் நம்ம சிவனுக்கு ஒரு பூஜை பண்ணி அந்த காசை கோவில் கட்ட நம்ம ஊர் பட்டையத்தார்கிட்ட காசை கொடுக்கலாம். சரியா?
நம்ம சேட்டு மாமா மோகினியை பஸ்ஸில் அமுச்சிட்டு இவங்க பண மூட்டையை ஒரு டிப்பரில் வச்சு கொண்டு போனாங்க. நம்ம சேட்டு மாமா போன வண்டி ஒரு பெரிய பள்ளத்தில் விழுந்து அது விபத்துக்கு உள்ளாச்சு. நம்ம சேட்டு மாமா தலையில் அடிபட்டு அந்த இடத்துலையே இறந்துட்டாங்க. காசெல்லாம் தான் மோகினி எடுத்துட்டு போய் எல்லா மக்கள்கிட்டையும், எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, என் கணவர் உங்களை ஏமாத்திட்டு போனார், இப்போ உயிரோட அவர் இல்லை. பணத்தை எடுத்துட்டு போகிறப்ப ஒரு ஆக்சிடெண்ட்டில் என் கணவர் இறந்துட்டார். அவர்கிட்ட இருந்து காசை நான் கொண்டுட்டு வந்துட்டேன். உங்கள் காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் சந்தோஷமாக இருங்க.
நான் காசு கேட்குறப்ப நீங்கள் தரமாட்டீங்க. ஆனால் இன்னைக்கு அந்த கடவுளே உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்காரு. அந்த காசை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் ஆசைப்படுற மாதிரியே அந்த காசை போட்டு நான் இந்த சிவன் கோயிலை கட்டுறேன்.